இப்போ நாங்கள் உங்களோட ஆர்டிடி சிசியோட கதைச்சது. அவர் சொல்கிறார் தான் நிப்பாட்ட சொல்லியிருக்கோம், நாளைக்கு சிசி நீங்கள் வந்து சனத்தை தெளிவுபடுத்தினா அப்புறம் வேலை செய்ய நீங்கள் அதுக்குள்ளேயே இந்த கட்டளை பிறகு இதை மூட பார்க்குறீங்க.
எனக்கு இப்ப முதலாளி சொன்ன என்ன சொன்னா, இப்ப சனம் போ உடஞ்சலா கிடக்க, அப்ப நீங்கள்
மூட முதலாளிக்கு சனம் போக இடைஞ்சல் விட முதலாளிக்கும் தெரியாது. அவரையும் சொன்னது இங்கே வந்து பார்த்து இப்போ இந்த பவுசர் எவ்வளோ ஆழமாக நிற்கிறீங்க, வந்ததுக்கு இந்த பவுசர் எடுத்து ஓடி இருக்கிறீங்களோ, தண்ணி அடிச்சிருக்கிறீங்களோ? இல்லை தானே.
அந்த சின்ன டேங்க்ல
சின்ன டேங்கில் அப்போ அதை என்னத்துக்கு கொண்டு வந்து கண்காட்சியை விட்டுவிடாங்க. இப்படி பெரிய பவுசரில் போட்டு தண்ணி அடிக்கிறோம்னு சொல்லி இந்த சனம் பார்த்து கொண்டா இருக்கு. நீங்கள் இந்த வேலை செய்ய ஒரு நாளும் ஒரு சனம் பார்த்து எங்களுக்கு முறைப்பாடு என்ன? நீங்கள் சொல்லுங்க, உங்களோட முதலாளி சொல்லுங்க. சாவகச்சேரி நகர சபை என்று உப தவிசாளர் வந்து நிற்கிறார், உபதலைவர் வந்து நிற்கிறார், அவர் அப்படி சொல்றாருன்ட்டு சொல்லுங்க. நீங்கள் அடிச்சு சொல்லுங்க. நாங்கள்
ரோட்டுக்கு முன்னால ரோட் வேலை செய்யணும்னு போர்டு வைக்கல, நீங்க அங்கேயும் வைக்கல. மற்ற நடுவு ரோட்ல கொண்டு போட்டுருக்கீங்க. மற்ற அந்த ரோட்டில் உங்களுக்கு ஒரு காணி எடுத்தா நீங்க போடணும். நடு ரோட்ல கேவலம் கொண்டு போட்டு
நாங்கள் உங்களோட கதைக்கிற இல்லை தான், அது முறை இல்லை. இப்போ இந்த இருக்கிற நீங்கள் இந்த வேலையை பொறுப்பா நீங்கள் பார்க்குறது உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் அங்கால சொல்லுங்க. சரியா? நாங்கள் நேற்று உங்களோட சிஓக்கும் அடிச்சு சொன்னது. இப்போ உங்களோட
என்ன வேலை செய்யற இன்னொரு நீங்கள் அவைக்கும் உங்களுக்கும் கடை இல்லை, இன்னொரு உங்களுக்கு பிரச்சனை.
நிப்பாட்டுற மாதிரி இருக்கும்.
பிரதி பொறியியலாளர். பிரதி பிரதம பொறியியலாளர் இருக்கு. இந்த எங்களுடைய சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குட்பட்ட இந்த மீசாலை அல்லாரை வீதி வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினால் புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வீதி புனரமைப்பு தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் அல்லது குறைபாடுகள் இருப்பதாக இந்த வீதியை பயன்படுத்துகின்ற மக்களும் அன்றாடம் இதால் போய் வரக்கூடிய மக்கள் தெரிவிக்கின்றார்கள். நாங்களும் இதை அவதானிக்கின்றோம். இந்த வீதி நாங்கள் எத்தனையோ வீதி எங்களுக்கு அந்த அது சார்ந்த அறிவு இல்லாவிட்டாலும் வீதி புனரமைப்பு பணிகளை நாங்கள் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக பார்த்து கொண்டு வருகின்றோம். ஆனால் இந்த வீதியினுடைய புனரமைப்பு பணியிலே ஒரு திருப்தி இல்லை என்பதை நாங்களும் உணர்கின்றோம். ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு நாங்கள் கதைத்திருந்தோம். நேற்றும் இந்த வீதிக்கு பொறுப்பான தொழில்நுட்ப உத்தியோகத்தர் வந்திருந்தார். அவரிடம் சொல்லியிருந்தோம், நாங்கள் இந்த மக்கள் இந்த புனரமைப்பு பணியில ஒரு திருப்தி இல்லை, இதில் குறைபாடுகள் இருப்பதாக உணர்கின்றார்கள். ஆகவே பொதுமக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்திய பின்னர் இந்த வீதி புனரமைப்பு பணியை தொடருமாறு கேட்டிருந்தோம். ஆனாலும் அதனை மீறி இன்றைக்கு வந்து அவைகள் இந்த திடீரென்று இந்த ஏபிசி பரவக்கூடாது. இப்போ சீஃப் இன்ஜினியரை கேட்டால் அவர் சொல்றார், பிரதம பொறியாளர் சொல்றார், இதுக்கு அந்த குவாரி மக்குன்னு சொல்லி நான் கீழே குவாரி மக் போட்டு அதுக்கு மேலே தண்ணி அடித்து ரோலர் போட்டு ஒரு கொம்பேக் செய்த பிறகுதான் ஏபிசி போடுறேன்னு சொல்லி. ஆனால் நீங்கள் இப்போ பார்த்தாலும் தெரியும், இங்கே ஏபிசி இங்கால பரவி கொண்டிருக்கணும். அப்போ நேற்று நாங்கள் இதை சொன்ன பிறகும் இவ்வளோ சனம் வந்து இந்த வேலையில திருப்தி இல்லைன்னு சொன்ன பிறகு இந்த வேலையை செய்யணும். இப்போ நாங்கள் உடனடியாக மாகாண பிரதம பிரதி பொறியியலாளர்கிட்ட நாங்கள் கதைச்சு இந்த வீதியின் நிலைமை அவருக்கு சொல்லியிருக்கிறோம். இந்த வீதிக்கு பொறுப்பான பொறியியலாளர் எங்களோட கதைச்சார். நாங்கள் அப்போ சொல்லியிருக்கிறோம், நாளைக்கு 10 மணிக்கு இந்த பிரதேசத்தில் வசிக்கக்கூடியவர்கள் அல்லது இந்த வீதியை பயன்படுத்துகின்ற பொதுமக்களுக்கு இந்த வீதியினுடைய எவ்வாறு புனரமைக்கப்படுகின்றது என்பதான ஒரு தெளிவை ஏற்படுத்திவிட்டு அந்த வேலையை தொடருமாறு சொல்லியிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே உடனடியாக பிரதி பிரதம பொறியியலாளர் இந்த வீதி புனரமைப்பு பணிகளை தற்காலிகமாக நாளைய தினம் பொதுமக்களோடு கலந்துரையாடல் நடைபெற்ற பின்னர் தொடங்குவதற்காக தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளார். ஆகவே எங்களுக்கு எங்களுடைய நோக்கம் எங்களுடைய பிரதேசத்தில் நடக்கின்ற அபிவிருத்திகள் தரமானதாக இருக்க வேண்டும். அதை கண்காணிக்கின்ற பொறுப்பு ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் இருக்கு, அந்த பிரதேசத்தில் வசிக்கக்கூடிய எங்களுக்கு இருக்கு. ஆகவே நாங்கள் அந்த நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த வீதியின் குறைபாடு தொடர்பாக அறிவித்திருக்கின்றோம். அவர்கள் சரியாக நடந்தால் இந்த மக்கள் இந்த வீதி அபிவிருத்தியில் அவர்கள் எந்த விதமான ஒரு செல்வாக்கையும் செலுத்தியிருக்க மாட்டோம், நல்லா நடக்குதுன்னு விட்டுட்டு இருப்பினோம். ஆனா இப்ப பார்த்தாலே தெரியும், இது ரோலர் அடித்த ரோட்டுக்கும் ரோலர் அடிக்காத ரோட்டுக்கும் வித்தியாசம் தெரியும். தண்ணியை அடிக்கிறது இன்றைக்கு 2 கிழமையா பவுசர் இன்றைக்கு அதுல நின்றது. ஆனா நாங்கள் இன்றைக்கு நேற்று வந்து சொன்ன பிறகு இன்றைக்கு பவுசர் எடுத்துக்கொண்டு தான் ஓடினோம். ஆனா ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும் அந்த பவுசர் வந்த காலத்துல இருந்து அதெல்லாம் நிற்குது. அதனால இந்த வீதிக்கு தண்ணி அடிச்சு ரோலர் போடலை என்பதும் தெரியும். ஆகவே எங்களுடைய இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நாளைக்கு வந்து தெளிவுபடுத்த இருக்கணும். தெளிவுபடுத்திய பிற்பாடு இந்த வீதி தரமாக ஒவ்வொருவரும் பொறுப்புணர்ந்து அந்த வீதியின் பயன்படுத்துகின்ற மக்கள் நாளைய தினம் 10 மணிக்கு இந்த பகுதியிலே வசிக்கின்ற அனைத்து மக்களையும் இந்த வீதிக்கு அழைக்கின்றோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு நாங்கள் இந்த வீதியுடைய நிலைமை தொடர்பாக கலந்துரையாடிய பிற்பாடு அந்த வீதி தரமாக செய்யப்படுகின்றதா என்பதை பார்க்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கு. ஆகவே நாங்கள் இந்த வீதி அபிவிருத்தி தொடர்பாக நாளைய தினம் கலந்துரையாடிய பிற்பாடு இந்த வீதி மேற்கொண்டு புனரமைக்கப்படும் என்பதை பொறியாளர் தெரிவித்திருக்கிறார். நன்றி.
சரியா? வணக்கம், நான் பிரகாஷ் காய்கிறேன், மீசாலக்கு வட்டார உறுப்பினர். இந்த ரோடு பயங்கரமான பிரச்சனை. நேற்று மக்களால் எனக்கு விமர்சனம் கணக்க வந்து இருக்குது. இந்த ரோட்டில் வந்து சரியான நிலையில் செய்யலை. முதலாவது ஒரு பிரச்சனை வந்து நடு ரோட்டில் நடு வீதியில் கல்லுகளை கொண்டு விடுறது, வாகனங்கள் போயிடாமல். இது சம்பந்தமாக கதைச்சு அப்புறம் அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதுக்கு முதல் ரோட் செய்கிறேன்னு சொன்னால் ரெண்டு சைட்டுக்கும் போர்ட் வைக்கணும். ரோட் பையில வீதி புனரமைக்க அதில் போயிடலான்னு சொல்லி போர்டு எந்த ஒரு போர்டோ எந்த ஒரு இதுவும் வைக்கப்படையில. அதுக்கு பிறகு இந்த ரோட்டுக்கு வந்து கல்லுகள் பறையினவை வந்து தண்ணி அடிக்க சொல்லி எத்தனையோ தரம் மக்களும் சொன்னது. எனக்கு வட்டார உறுப்பினர் ரீதியில் என்னோட வந்து மக்கள் சந்திச்சு எத்தனையோ தரம் எத்தனையோ விமர்சனங்களை சொல்ல செய்த எந்த ஒரு இதையும் அதை கேட்டு செய்ததா இல்லை. இப்போ வந்து ஏவிசி கல் பிறகு போட்டு மேலே அடுத்த காப்பீட்டு அடிக்கிறதுக்கு வலிக்கிட்டு அப்போ மக்கள் எல்லாருமே சேர்ந்து இதை நாங்கள் இதை செய்ய மாட்டோம். நேற்று தொழில்நுட்ப உத்தியோகத்தர் ஆர்டிடின்னு வந்து கதை கேட்க நாங்கள் சொன்னாங்க. இது சம்பந்தமாக மக்கள் எல்லாருமே நேற்று சந்திச்சு கதைச்சு நாங்கள் இந்த வீதியின் பிரச்சனையை சொல்லி அவருக்கு எல்லாத்தையும் சுட்டி காட்டினாங்க. கடைக்காரர் சொன்னார், இன்றைக்கு 9 மணிக்கு எங்களோட தொழில்நுட்ப உத்தியோகத்தர் கண்ட்ராக்டர் எல்லாரும் வந்து இந்த பிரச்சனையை சுகமாக மக்களோட தெளிவுபடுத்தி இந்த ரோட் வீதி இந்த அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் போர்வை செய்யோம்னு சொல்ல இன்றைக்கு பாருன்னு சொல்லி போட்டு வெளியில. இப்போ மக்கள் கணக்கு விமர்சனம் வந்து ரோட் வந்து சரியான முறையில் தண்ணி அடிக்கிற ரோலர் போடையில சைட்டால வெடிச்சிருக்கு, சைட்டால வெட்டி போடையில கணக்க விமர்சனங்கள் இருக்கிறால மக்களுக்கு தெளிவுபடுத்தி போட்டு நீங்கள் செய்ய சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கு வாரம் வெளியில நாளைக்கு மக்களாக என்ன செய்ய போயணும்னா நாளைக்கு மக்கள் எல்லாரும் ஆர்ப்பாட்டம் செய்ய போயணும். என்னன்னு சொன்னா இது எந்த ஒரு மக்களுக்கு எந்த ஒரு தெளிவுபடுத்தலும் இல்லை, சரியான முறையில செய்யல. எந்த ஒரு ரோட்டுக்கு செய்ய வேண்டிய எத்தனையோ அதுக்கு முதல் 600 மீட்டர் செய்து அது சரியா செய்திருக்கணும், போர்டு வச்சிருக்கணும், எல்லாம் செய்து. இதுக்கு வந்து சைட்டா எந்த ஒரு சரியான பயங்கர விமர்சனம் இருக்கு. இதால போற எல்லா இதால பஸ் போறது நியமான எத்தனை ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, நடு ரோட்ல வந்து கல்ல போட்டுருக்கு. அப்படியான பிரச்சனை இருக்கல எத்தனையோ தடவை சொல்லி கொண்டாரும் அந்த போட்டை வைங்க, அதையாவது சின்ன வேலை அதை கூடி செய்யல. அது கூட இது இந்த கல்லுகள் பாருங்க எல்லா இடங்கள்லயும் வந்து பெரிய பெரிய விரிசல்கள் இருக்கு. இதுக்கு நாங்கள் சொன்னாங்க தண்ணி அடிச்சு ரோலரை போட்டு அதுக்கு அப்புறம் ஏவிசி கல்லை போடணும். அவே அதை கேட்காம இப்ப சைட்டுக்கு இரவலை கொட்டி போட்டு ஏவிசி வராது நிற்கிறேன். தண்ணி அடிக்காம என்ன நிதாகும்? இது சம்பந்தமா எங்களுக்கு எங்களோட மக்களுக்கு அவன் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் விளக்கத்தை நாளைக்கு தாரன்னு சொல்லி அது தந்த அப்புறம் இந்த ரோட்டை அவை செய்யலாம். எங்களோட மக்கள் சரியான விளக்கம் கொடுக்காம நாங்கள் இந்த வீதி புனரமைக்கிறதுக்கு விட மாட்டோம்.